மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே உள்ள பெரம்பூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள பழமையான ஸ்ரீ ராமச்சந்திர பெருமாள் கோவில் கும்பாபிஷேக விழா கடந்த மாதம் இருபதாம் தேதி நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவையொட்டி கோவில் திருப்பணிகள் சிறப்புடன் நடைபெற்று புதுப்பொழிவுடன் ஜொலித்தது. புனித நீருள்ள கடங்களை சுமந்து சிவாச்சாரியார்கள் ஆலயத்தை வலம் வந்து கோபுர கலசங்களில் தண்ணீரை ஊற்றும் முன்பாக கருட பகவான் வானத்தில் வட்டமிட்டபடி சுற்றி வந்தார். அதனை கண்ட பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் கோஷமிட்டனர். இந்நிலையில் கும்பாபிஷேக கோபுர கலசங்களில் நீர் ஊற்றிய பின்னர் வட்டமிட்டபடி பறந்த கருடன் வானத்தில் மாயமாக மறைந்தது. இதனை பக்தர்கள் மிகுந்த ஆச்சரியத்துடனும் பக்தி பரவசத்துடனும் கண்டு வணங்கினர். பறந்து கொண்டிருந்த கருடன் மாயமாக மறையும் வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி காண்பவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.